Welcome to Kathai Ketkalam channel. கண்ணதாசனோட சின்ன வயசு பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து அதை பற்றி படிக்கலாம். நான்கு வயசு ஒரு சின்ன ஏட்டு பள்ளிக்கூடத்தில் தான் அவரோட தொடக்க கல்வியை ஆரம்பித்தார். சம்மணம் போட்டு மண்ணில் உட்காந்து ஹரி நமோத்து சித்தம் அன்று ஆள்காட்டும் விரலினால் மண்ணிலே எழுத தொடங்கினான் அந்த கவிஞன். ஏட்டு வாத்தியார் ரொம்ப பொல்லாதவர். காதை பிடிச்சு திருகுவார், தொடையில் கிள்ளுவார். அவனும் விடவே மாட்டான். மண்ணை வாரி அவர் மீது இறைப்பான். ஓராண்டு அப்படியே அங்கே அவரோட படிப்பு தொடர்ந்துச்சு. தொடர்ந்து அடுத்த ஆண்டு கிராமத்து ஆங்கில பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தார். முதல் வகுப்புக்கு வரதராஜ ஐயங்கார் என்பவர் ஆசிரியர். உயர்ந்த உருவம், நல்ல உள்ளம், ஒரு ஆசிரியருக்கு வேண்டிய அமைதிக்கு அவர் இலக்கணம். கூரை பள்ளிக்கூடத்தில் குடிபுகுந்த சிறுவன் எண்ணிலும் எழுத்திலும் ஆசை கொண்டு உற்சாகமாக படிக்கத் தொடங்கினான். அங்கே ஐந்தாம் வகுப்பிலிருந்து தான் ஆங்கில படிப்பு. அகர முதல எழுத்தெல்லாம் அவன் கற்கத் தொடங்கினான். படிப்பிலே அவன் மக்கா இருந்திருந்தா ஒரு வகையில் நன்மையாக இருந்திருக்கக்கூடும். எங்கோ ஒரு வட்டி கடைக்கு போயிருப்பான். தமிழுலகில் எந்த தகராறும் இருந்திருக்காது அப்படின்னு அவர் தமிழில் எவ்வளோ சாதிச்சுட்டு எழுதியிருக்காரு பாருங்க. ஆனால் அவனும் படிப்பிலே சூரன் என்று பெயர் வாங்கினான். மூன்றாம் வகுப்பு படிக்கும்போது எதையும் மனப்பாடம் செய்யும் பக்குவத்தை பெற்றான். இதுலேருந்து நம்ம அவர் சின்ன பிள்ளையில ரொம்ப நல்லாவே படிச்சிருக்காரு அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இதுக்கு அடுத்த பார்ட்டில் அவங்க தாய் தகப்பன் இவங்களை பற்றி அவர் சொல்கிறாரு. அதை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு தேவை.